Amazon online order தளத்தில் ஆர்டர் செய்தால் செய்த பொருளுக்கு பதிலாக பழைய அழுக்கு துணிகள் டெலிவரி ஆகும் சம்பவம் அதிகரித்து வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை காணலாம். ஆன்லைன் வர்த்தக தளமான அமேசானை பல லட்சம் பேர் பயன்படுத்தி வருகின்றனர். அவ்வப்போது ஆன்லைனில் ஆர்டர் செய்யும் பொருட்களுக்கு பதில் கள் வெறும் டப்பா வரும். ஆனால் சமீப காலமாக பழைய ரேஷன் துணியை ஆர்டர் செய்யும் பொருட்களுக்கு பதில் அனுப்பி வைக்கும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. சமீபத்தில் கூட பிக் பாஸ் புகழ் அனிதா சம்பத் தான் ஆர்டர் செய்த பொருளுக்கு பதில் அழுக்கு ரேஷன் புடவை வந்துள்ளதாக வேதனையுடன் வீடியோ வெளியிட்டிருந்தார்.
அமேசான்ல வந்து ஒரு ப்ராடக்ட் போட்டேன். இதுதான் அந்த ப்ராடக்ட், ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ். இது இந்த பாக்ஸ் வந்து ஜூன் தேர்ட்டின் அன்னைக்கு எனக்கு டெலிவரி ஆயிருக்கு. நான் அதை வந்து கவனிக்கவே இல்லை. நிறைய டெலிவரி ஆனாலும் சரியா நான் பார்க்கல. சரி இன்னைக்கு எல்லாத்தையும் பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமேசான் கவர், ஃப்ரெஷ் கவர் இப்போதான் நான் பிரித்தேன். பார்த்தா ஒரு ரேஷன் புடவை கூட நல்லா இருக்கும். மோசமான ஒரு புடவை அனுப்பியிருக்காங்க. அப்படியே நாறுது பயங்கரமா, அழுக்கு அங்கங்க அவ்வளோ அழுக்கா இருக்கு. என்ன கருமாந்திரத்தை தொடச்சி வந்து இங்க எடுத்துட்டு வந்து பாருங்களேன், எதை தொடச்சி எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு தெரியல. கேவலமா இதை வந்து அழகா மடிச்சு இந்த கவர்ல வச்சு கொடுத்துருக்காங்க. நான் தான் இப்போ ஓப்பன் பண்ணேன். இப்போ என்னோட ரிட்டர்ன் டேட்டும் முடிஞ்சு போச்சு. நான் செவன் டேஸ் கழிச்சு தான் இப்போ இதை பார்த்துருக்கேன். நான் என்ன பண்ணணும்னு எனக்கு சொல்லுங்க. அமேசான் பாத்தீங்கன்னா சொல்லுங்க, நான் என்ன பண்ணணும்.
இந்த நிலையில் கோவையிலும் இதே போன்ற ஒரு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. அங்கு அமேசானில் ஆர்டர் செய்த ஒருவருக்கு தான் ஆர்டர் செய்த பொருளுக்கு பதில் வெள்ளை நிற பழைய துணி ஒன்று டெலிவரி வந்துள்ளது. அவர் பிளிப்கார்ட்டில் ஆர்டர் செய்துள்ளார். ஆனால் வந்ததோ அமேசான் டெலிவரி. அவரும் ஏதோ ஒரு ஞாபகத்தில் பணம் கொடுத்து அந்த பொருளை வாங்கியுள்ளார். அதன் பின் திறந்து பார்த்தபோது அதில் அழுக்கு துணி கிடந்துள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அந்த நபர் தான் ஆர்டர் செய்த விவரங்களை பார்க்கும்போது பிளிப்கார்ட்டில் ஆர்டர் செய்தது தெரிய வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்தவர் செய்வதறியாது எங்கு புகார் கொடுப்பது என குழம்பி நிற்கிறார். இப்படி அமேசான் ஆர்டரில் நடக்கும் குளறுபடிகள் பயன்பாட்டாளர்களுக்கு இடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.